எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris புறநகர் ஓல்னே சூபுவா தமிழ்ச்சோலையின் ஒளிவிழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. பிரான்சில் கிறிஸ்துமஸ் மரங்களை வீதியில் வீசுவது தடை செய்யப்பட்டுள்ளது. பிரான்சில் மொன்ட்ரியால் ரிலே நிறுவனம் இணையவழி தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது. பிரான்சில் விவசாயிகள் நாட்டின் நிறுவனங்கள், அரசாங்கம் என்பவற்றின் மீது நம்பிக்கை இழந்து வருகின்றனர். பாரிஸின் மெட்ரோ நிலையங்களில் 3 பெண்கள் கத்தியால் தாக்கப்பட்டுள்ளனர். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன், பிரிட்டிஷ் பிரதமர் கே ஸ்டாமர், Germany இன் சான்சலர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் ஆகியோருக்கு இடையே தொலைபேசி வழியான உரையாடல் நடைபெற்றுள்ளது. ஐரோப்பாவின் முக்கிய விமான நிலையங்களில் 2929 விமானங்கள் தாமதமும் 110 விமானங்கள் ரத்தும் செய்யப்பட்டது காரணமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரான்சில் 2026ஆம் ஆண்டு கார்கள் மற்றும் ஓட்டுநர் தொடர்பான முக்கிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். Paris புறநகர் ஓல்னே சூபுவா தமிழ்ச்சோலையின் ஒளிவிழா டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2:30க்கு கொலேஷ் சிமோ வெய் சால் பொலிவலாந்தில் நடைபெறுகின்றது. இறை ஒளி பகிர அனைவரும் வரவேற்கப்படுகின்றார்கள். பிரான்சில் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் பொழுது வீடுகளிலும் நிறுவனங்களிலும் வைத்து அழகு பார்த்த சப்பன் து நோயல் கிறிஸ்துமஸ் மரங்களை வீதியில் வீசுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த விதியை மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் மரங்களை வீட்டின் முன்போ அல்லது தெரு ஓரங்களிலோ வீசுவது சட்டப்படி குற்றமாகும். பொது இடங்களில் கிறிஸ்துமஸ் மரங்களை வீசுவது சட்டவிரோத குப்பை கொட்டுதல் என கருதப்படுகின்றது. இது சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவதோடு சுகாதார சீர்கேட்டையும் ஏற்படுத்துகின்றது. இவ்வாறு செயல்பட்டால் உடனடி அபராதம் 135 யூரோ, அது தாமதமானால் 375 யூரோ வரை உயரும். சுற்றுச்சூழலுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக நிரூபிக்கப்பட்டால் அபராதம் 15,000 யூரோ வரை உயரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் மரங்களை மறுசுழற்சி மையங்களிலும் நகராட்சி சேமிப்பு இடங்களிலும் நீங்கள் கொண்டு சென்று போடுவதன் மூலம் தண்டம் செலுத்துவதில் இருந்து விடுபடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் மீண்டும் ஓர் இணையவழி தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. மொன்றியால் ரிலே நிறுவனம் இணையவழி தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது. இதனால் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிசம்பர் இறுதியில் மொன்றியால் ரிலே நிறுவனம் ஓர் இணையவழி தாக்குதலுக்கு இலக்காகியது. இந்த தாக்குதலில் வங்கி தொடர்பான தகவல்கள் தவிர ஏனைய தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டுள்ளன. டிசம்பர் 27 சனிக்கிழமை அன்று மொன்றியால் ரிலே நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக பதிவாகியுள்ளது.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் விவசாயிகள் நாட்டின் நிறுவனங்கள் மற்றும் அரசாங்கம் மீது நம்பிக்கையை இழந்து வருகின்றனர். இதன் விளைவாக அவர்கள் சதிகார தியரிகள் மற்றும் மாற்று தகவல்களை பற்றி அதிகம் நம்பத் தொடங்கியுள்ளனர். விவசாயிகளின் பிரச்சினைகள் மற்றும் கோரிக்கைகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதால் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை இழப்பு விவசாயிகளுக்கு ஏற்படுகின்றது. அரசாங்கத்தின் கொள்கைகள் விவசாயிகளின் நலனுக்கு எதிராக செயல்படுவதாக அவர்கள் கருதுகின்றனர். விவசாயிகளின் வருவாய் குறைந்து வருகின்றது. உற்பத்தி செலவுகள் அதிகரித்து வருவதால் அவர்கள் நட்டமடைய வேண்டியுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதிமுறைகள் விவசாயிகளுக்கு அதிக சுமையாக உள்ளன.
இந்த விதிமுறைகள் அவர்களின் உற்பத்தி மற்றும் வருவாயை பாதிக்கின்றன. அரசாங்கம் மற்றும் ஊடகங்கள் வழங்கும் தகவல்களை விவசாயிகள் நம்பாமல் மாற்று ஆதாரங்களை தேடுகின்றனர். இந்த நிலை பிரான்சின் விவசாய சமூகத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றது. அரசாங்கம் மற்றும் நிறுவனங்கள் விவசாயிகளின் நம்பிக்கையை மீண்டும் பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டியுள்ளது. Paris இன் மெட்ரோ நிலையங்களில் 3 பெண்கள் கத்தியால் தாக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். Paris இன் மெட்ரோ லைன் 3இல் 3 வெவ்வேறு நிலையங்களில் தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. பாதிக்கப்பட்ட 3 பெண்களில் இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் யாரும் ஆபத்தான நிலையில் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 25 வயதுடைய மாலி நாட்டை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நபர் 2024 கொள்ளை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஜூலை 2025 விடுதலை செய்யப்பட்ட இவருக்கு பிரான்சை விட்டு வெளியேற வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. ஆனால் தேவையான பயண ஆவணங்கள் இல்லாததால் நாடு கடத்தப்படவில்லை. கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்ட நபர் மெட்ரோவின் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை விரைவாக கைது செய்ததற்கு காரணம் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல்துறையின் செயல்பாடுகள் என பிரான்சின் உள்துறை அமைச்சர் லோரோ நுனே பாராட்டியுள்ளார். இந்த சம்பவம் Paris இல் பொதுமக்கள் மத்தியில் பாதுகாப்பு குறித்த கவலைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிட்டிஷ் பிரதமர் கே ஸ்டாமர், Germany நாட்டின் சான்சலர் ஃபிரெட்ரிக் மேர்ஸ் ஆகியோருக்கு இடையே தொலைபேசி வழியான உரையாடல் நடைபெற்றுள்ளது. மூவரும் உக்ரைனுக்கான நீதி மற்றும் நிரந்தர அமைதிக்கான தங்கள் அசையா அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். வரும் நாட்களில் இந்த பேச்சுவார்த்தைகள் மேலும் முன்னேற்றமடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கும் யூரோ அட்லாண்டிக் பகுதிக்கும் இது ஒரு முக்கியமான தருணம் என பிரிட்டன் பிரதமர் ஸ்டாமர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு தேவையான ஆதரவை வழங்குவதில் மூவரும் தங்கள் உறுதியை மீண்டும் வலியுறுத்தினர். மூன்று தலைவர்களும் உக்ரைன் நிரந்தர அமைதியை அடைவதற்காக நட்பு நாடுகளுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க ஒப்புக்கொண்டனர். இந்த தகவலை பிரிட்டிஷ் பிரதமர் அலுவலகம் நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட் டிசம்பர் 26 அன்று வெளியிட்டுள்ளது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings travels லா ஷப்பல்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. ஐரோப்பாவின் முக்கிய விமான நிலையங்களில் 2929 விமானங்கள் தாமதமும் 110 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதும் காரணமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். France, ஐக்கிய ராச்சியம், Germany, Netherlands, Italy, Switzerland, Austria, Spain, Belgium, Norway, Denmark, Finland, Sweden, Portugal ஆகிய நாடுகளில் விமான சேவைகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின. British Airways, KLM, Lufthansa, EasyJet, Air France ஆகிய முக்கிய விமான பணி நிறுவனங்களின் விமானங்களே ரத்துக்களுக்கும் தாமதங்களுக்கும் உள்ளாகியிருந்தன. London, Paris, Amsterdam, Frankfurt, Madrid விமான நிலையங்களிலேயே விமான பயணிகள் பாதிக்கப்பட்டார்கள். வானிலை சீரின்மை, செயற்பாட்டு சவால்கள், பண்டிகை கால பயணிகளின் அதிகரிப்பு ஆகிய காரணங்களினாலேயே இந்த பாதிப்புகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் 2026ஆம் ஆண்டு கார்கள் மற்றும் ஓட்டுநர் தொடர்பான முக்கிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. 2026 முதல் பிரான்சில் பயன்படுத்தப்பட்ட கார்களை பதிவு செய்யும் பொழுது காரின் உமிழ்வு மற்றும் எடையின் அடிப்படையில் புதிய மாசு கட்டுப்பாட்டு வரி விதிக்கப்படும். குறிப்பாக அதிக எடை மற்றும் மாசுபடுத்தும் கார்களுக்கு இந்த வரி பொருந்தும். இதனால் பழைய மற்றும் மாசுபடுத்தும் கார்களை வாங்குவோர் அதிக செலவு செய்ய வேண்டி இருக்கும் என அறிவுறுத்தப்படுகிறது. இந்த மாற்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. 2026 நெடுஞ்சாலை கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்படுகின்றன. இது பயணச் செலவுகளை பாதிக்கலாம். குறிப்பாக அடிக்கடி நெடுஞ்சாலைகளை பயன்படுத்துவோர் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். வீதிகளில் வேக கேமரா அமைப்புகளில் புதிய மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இதில் வேக கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலும் கடுமையாக்கப்படும். இதனால் ஓட்டுநர்கள் வேக வரம்புகளை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் அதிகரிக்கும். 2026 முதல் வாகனங்களின் தொழில்நுட்ப பரிசோதனை மேலும் கடுமையாக்கப்படும். இதனால் காரின் நிலை மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.